பின் செல்வேனே, மீட்பு பின் செல்வேனே, எங்கேயும் எப்போதும் பின்னே செல்லுவேன். பின் செல்வேனே, மீட்பு பின் செல்வேனே, இயேசு காட்டும் பாதையெல்லாம் செல்லுவேன். பின் செல்வேனே, மீட்பு பின் செல்வேனே, எங்கேயும் எப்போதும் பின்னே செல்லுவேன். பின் செல்வேனே, மீட்பு பின் செல்வேனே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். ஆண்டவர் நமக்கு மாதிரியை பின்வைத்து போயிருக்கிறார். அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றும்படிக்கு அவர் மாதிரியை வைத்து போயிருக்கிறார். அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் என்ன மாதிரியை வைத்து போனார்? அடுத்த வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால், அவர் பாவம் செய்யவில்லை, அவர் வாயிலே வஞ்சனை காணப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாமும் கூட இவ்விதமாக ஆண்டவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றும்படியாக அழைக்கப்படுகிறோம். அடுத்ததாக அடுத்த வசனத்திலே 23ஆம் வசனத்திலே, அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் தன்னை ஒப்புவித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் வையப்படும் போது பதில் வையாமலும் இது இருப்பதுதான் மிகவும் கஷ்டமான ஒரு காரியம். ஆண்டவர் ஆனால் அதை நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அவர் அவ்விதமாக இருந்து கடந்து சென்றார். அவர் அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஆட்டை போல இருந்தாலும் வாயை திறவாதிருக்கிற ஆட்டுக்குட்டியை போல அவர் இருந்தார். அந்த பாக்கியத்தை நாமும் பெற்று அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவதற்கு அழைக்கப்படுகிறோம். அதுபோல பாடுபடும் பொழுது பயமுறுத்தாமல் இருப்பது, அதை ஏற்றுக்கொள்வது. 19, 20ஆம் வசனங்களிலே நாம் பார்த்தோம் என்றால், நாம் பாடுகளை பொறுமையாக சகிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவே நமக்கு தேவையானது அந்த என்டியூரன்ஸ், பொறுமை. அது நமக்கு இருக்கும் பொழுது நாம் அவருடைய அடிச்சுவடுகளை பார்த்து நாம் தைரியப்பட்டு அதை பின்பற்றி கடந்து செல்லும் பொழுது நாம் அவருடைய வழியிலேயே செல்கிறவர்களாக காணப்படுவோம். அதைதான் ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஆண்டவர் இந்த சூழ்நிலையிலே எப்படி செய்வார், அவர் எனக்கு என்ன அடிச்சுவடு வைத்து போயிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து உணர்ந்து பார்த்து அந்த வழியிலே செல்வதற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். கை கடிகாரம் மற்றும் கடிகாரங்களிலே அவர்கள் அதை செய்யும் பொழுது விட்னஸ் மார்க் என்று சொல்லி ஒரு சாட்சி குறி, ஒரு கோடோ அல்லது ஒரு கீறலோ அல்லது ஏதாவது ஒரு புள்ளியோ அதில் வைத்து இருப்பார்கள்.
அந்த சாட்சி குறி, அதாவது விட்னஸ் மார்க், இதை வைத்து அந்த கடிகாரம் எவ்வளவு நாட்களுக்கு முன்பு செய்யப்பட்டது, யாரால் செய்யப்பட்டது, அதை எவ்விதமாக வடிவமைத்திருக்கிறார்கள், அல்லது அதை பழுது பார்த்தவர்கள் என்னெல்லாம் பழுது பார்த்திருக்கிறார்கள், அந்த பழுது இன்னும் பார்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை கடிகாரம் பழுது பார்க்கிறவர்கள் கண்டுபிடித்துக் கொள்வார்களாம். ஆம், அந்த குறியீடுகள் அவர்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும், எவ்விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அது ஒரு குறியாக இருக்கிறது. அதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நமக்கு முன்பாக கடந்து சென்று அவர் தம்முடைய அடிச்சுவடுகளை வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். நமக்கு மாதிரியை வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். அந்த மாதிரியை பின்பற்றுகிறவர்களாக, அதிலே நடக்கிறவர்களாக இருப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து பின்பற்றி செல்வதற்காக நீர் எங்களுக்கு முன்பாக பொறுமையுள்ளவராக, வாய் திறவாதவராக, வையப்படும் போது பதில் வையாதவராக, பாடுகளை பொறுமையோடு சகித்தவராக நீர் கடந்து சென்றீர். நாங்களும் கூட எங்களுடைய வாழ்க்கையிலே பாடுகள், கஷ்டங்கள் மற்றும் பலவிதமான ஆண்டவரே நிந்தைகள் இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் கடந்து செல்லும் பொழுது உம்மையே எங்களுக்கு முன்பாக மாதிரியாக வைத்து நீர் எவ்விதமாக இந்த பாதையிலே கடந்து சென்றீரோ அவ்விதமாக நாங்களும் கடந்து செல்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.